அண்ணே வணக்கம். இப்போ உங்க மாடு பேர் என்ன? நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்து திருச்சி சோமனாபுரம் ஆனந்த் மாட்டின் உரிமையாளர் பேர். அண்ணன் தான் அவங்க மாட்டின் உரிமையாளர். மாட்டோட பேர் வந்து அழகர். போன வருஷம் இந்த ஊர்லேயே அவுத்தோம், நல்லா சிறப்பாக பண்ணுச்சு, நல்லா விளாண்டுச்சு. அதனால இந்த வருஷமும் கொண்டாந்துருக்கோம்.
இப்ப அவனியாபுரம் jallikattuக்கு நீங்க எவ்வளவு நேரத்துக்கு முன்னாடி நேத்தே வந்துட்டீங்களா இல்ல எப்படி எவ்வளவு நேரத்துக்கு முன்னாடி?
காலையில் ஒரு 2 மணி போல ஒன்று கொண்டாந்து இறக்கணும். நல்லா ப்ராப்பராக நம்பர் படி தான் கொண்டாந்து விடுறாங்க. 1 to 100 kilo allow பண்ணாங்க 5 மணிக்கு. ஸோ உள்ளே கொண்டாந்தாச்சு.
அவனியாபுரம் jallikattuல இதான் முதல் முறை இறங்குதா இல்ல இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை?
நல்லா விளாண்டுச்சு. போன வருஷம் ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா விளாண்டுச்சு, நின்று விளாண்டுச்சு, நல்லா சூப்பராக விளாண்டுச்சு. அதனால இந்த வருஷமும் கொண்டாந்துருக்கோம்.
இல்ல அவனியாபுரம் jallikattuல இதான் முதல் முறை இறங்குதா இல்லாட்டி இதுக்கு முன்னாடி எத்தனை முறை இறங்கிருக்கு?
போன வருஷமும் இறக்கியிருக்கோம். போன வருஷம் விளாண்டுச்சு, சூப்பராக விளாண்டுச்சு 5 நிமிஷம். அதனால திருப்பி கொண்டாந்துருக்கோம் இந்த வருஷமும். எல்லா வருஷமுமே அவனியாபுரம், அலங்காநல்லூர், பாலாமேடு எல்லா ஊர்லேயும் அவுத்துருவோம்.
அப்ப அவனியாபுரத்துல அழகர் ஃபேமஸ் தான்.
கண்டிப்பா
சரி, இதுக்கு நம்ம மாடு வந்து இதுக்கு முன்னாடி எத்தனை சுற்றுகள் விளையாண்டுருக்கு? இதுக்கு முன்னாடி எத்தனை jallikattu போட்டியில பங்கேற்று
கிட்டத்தட்ட ஒரு 30 வாடிக்கு மேலே அவுத்துருப்போம். நம்மகிட்ட வந்து ஒரு 30 வாடிக்கு மேலே அவுத்துருக்கோம்.
எத்தனை வாடியில ஜெயிச்சிருக்கு?
எல்லா வாடியிலுமே ஜெயிச்சிருக்கு. இது வரைக்கும் எங்கேயுமே நல்லா புடி விடாம நல்லபடியா வெற்றியா இது கொடுத்துருக்கு. நீங்க 365 நாள் இந்த நாளுக்காண்டி தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வேற எந்த நாளுக்காண்டி நாங்கள் வெயிட் பண்ண மாட்டோம். 365 நாள் எங்களுக்கு இந்த நாள் தான் முக்கியமான நாள்.
உங்களுக்கு அந்த மாடை நீங்க அவிழ்த்து விட்டு உங்க மாடோட பேர் சொல்றப்ப உங்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும்னே?
அந்த 10 செகண்டுக்காண்டி தான் வருஷம் பூரா காத்துக்கிட்டு இருக்கோம். வேற எதுவுமே கிடையாது. அந்த ஒரு 10 செகண்ட் திருச்சி சோமனாபுரம் ஆனந்த் அழகர் மாடு வருது, மாடு விளையாடணும் 10 நிமிஷம், அது போதும்.
அண்ணே வணக்கம். இப்போ உங்க மாட்டோட பேர் என்ன? நீங்க எந்த ஊருண்ணே?
முதல்ல நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, தமிழர் திருநாள் வாழ்த்துக்கு எல்லா தமிழருக்கும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு தமிழ்னா பிறந்து என்னோட மக்கள் ஒரு விவசாய குடி மக்கள். நாங்கள் வந்து ஒரு மாடை வந்து உழவுக்கு வந்து முதல் விவசாயம் பண்ணி நாங்கள் வந்து பொழைச்சிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு மாடை வந்து jallikattuக்கு வந்து உபயோகப்படுத்தினோம். அது எதுக்குன்னா அதை துன்படுத்தலை, அதுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கணும். நம்ம எப்படி பிறந்த நாள் நம்ம ஒரு கொண்டாடுறோமோ அதே மாதிரி அதுக்கு வந்து பிறந்த நாள் நம்மளுக்கு தெரியாது. அப்ப அதுக்கு ஒரு கொண்டாட்டம் என்ன சொல்லி நாங்கள் வந்து ஒற்று மக்களாக நாங்கள் சேர்ந்து அதுக்கு ஒரு விழாவை எடுத்து நாங்கள் கொண்டாடுறோம். தமிழனா பிறந்த நாள் வந்து பெருமை போறது இந்த மாதிரி வீரம். அந்த காலத்துல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்களை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா இளவட்ட கல் தூக்கணும், மாடு அடக்கணும், அப்படி ஒன்று வீர விளையாட்டா கொண்டு வந்தது. இன்னைக்கு வந்து அப்படி அதை பாரம்பரியமா நான் தொண்டு தொட்டு வரோம். நான் மதுரை மாவட்டம் அவனியாபுரத்துல இருந்து நான் பேசுறேன். என்னோட பேர் வந்து ராம்பர். நான் வந்து MBA படிச்சிருக்கேன். நான் ஒரு பட்டதாரி. ஆனாலும் நான் வந்து மாடு வளர்த்துக்கிட்டு நான் பரம்பரை பரம்பரையா எங்க பாட்டை எங்க தாத்தா எல்லாரும் மாடு வளர்த்தாங்க. அதுக்கப்புறம் நான் வளர்க்குறேன். எனக்கு அப்புறம் என் பிள்ளை வளர்ப்பாங்க. இந்த மாதிரி பாரம்பரியம் தொடரும். நாட்டு மாடுகள் வளர்க்கணும், நாட்டு பால் உயரணும். அதனால வந்து தாய்ப்பால் மாதிரி தான் நாட்டுப்பாலும். அதே மாதிரி பிள்ளைங்களோட ஆரோக்கியமும் உயரும். எப்படி பவுடர் பாலும் பாக்கெட்டு பாலும் குடிக்கிறோமோ அதை தவிர்த்து நம்ம வந்து நாட்டு மாடுகள் வந்து எவ்வளவோ இருக்கு, 1000 பேர் இருக்காங்க. அந்த பேர் கடையில போய் நம்ம போய் மாட்டு பாலை வாங்கி குடிச்சோம்னா நம்மளுக்கு ஆரோக்கியங்களும் அதிகமாக வரும். நம்ம வந்து இனிமேல் நம்ம வந்து ஒரு சத்தான ஒரு உணவை சாப்பிட்ட மாதிரி நம்மளுக்கு ஒரு பெருமையா இருக்கும். Happy Pongal all boys.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.